மதிப்பிற்குரிய அவை தலைவர் அவர்களே, நைன்டீன் எயிட்டி ஃபோர் அந்த தேர்தலை நினைவில் கொள்ளுங்கள். அதற்கு பிறகு இந்த தேசத்தில் பத்து லோக்சபா தேர்தல்கள் நடந்துள்ளன. பத்து லோக்சபா தேர்தல்கள் நடந்ததல்லவா? எயிட்டி போரிற்கு பிறகு பத்து லோக்சபா தேர்தல்களை நடத்தி முடித்த பிறகும் காங்கிரசால் இருநூற்றி ஐம்பது என்ற எண்ணிக்கையை கூட தொட முடியவில்லை. இந்த முறை எப்படியோ நைன்டி நைன் தொண்ணூத்தி ஒன்பது என்ற வளையத்திற்குள் வந்துவிட்டார்கள். மதிப்பிற்குரிய அவை தலைவர் அவர்களே, எனக்கு ஒரு சம்பவம் ஞாபகம் வருகிறது. மதிப்பிற்குரிய அவை தலைவர் அவர்களே, எனக்கு அந்த கதை நினைவில் இருக்கின்றது. மதிப்பிற்குரிய அவை தலைவர் அவர்களே, அந்த சம்பவம் எனக்கு நினைவிருக்கிறது. தொண்ணூத்தி ஒன்பது மதிப்பெண்கள் எடுத்துவிட்டு ஒரு குழந்தை பெருமையோடு சுற்றி கொண்டிருக்கின்றது. மேலும் அவர் எல்லோரிடமும் காட்டிக் கொண்டிருக்கின்றார், தான் எவ்வளவு மதிப்பெண்கள் என்று பாருங்கள் என்று கூறுகிறார். எனவே மக்கள் தொண்ணூத்தி ஒன்பது என்று கேட்டவுடனே அவர்கள் புகழ்ந்து பேசுவார்கள் அல்லவா? பலர் அவரை ஊக்கப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அப்போது அவருடைய ஆசிரியர் வந்து ஏன் இனிப்பு விநியோகித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்கிறார். அவர் நூற்றிற்கு தொண்ணூத்தி ஒன்பது மதிப்பெண்கள் பெறவில்லை, அது ஐநூற்றி நாற்பத்தி மூன்றிற்கான மதிப்பெண் என்கிறார். இப்போது அந்த குழந்தையின் மனதிற்கு யார் விளக்கி கூறுவது? அதாவது நீங்கள் தோல்வியின் மூலமாக உலக சாதனை படைத்து விட்டீர்கள்.